வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். நாற்பத்தி ரெண்டு வயதிலேயே தன்னோட இளம் வயதிலேயே sefali Jariwala அவங்க மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. அவங்கள பற்றின செய்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sefali அவங்க சினிமாவிலையும் தொலைக்காட்சிகள்லையுமே நடிச்சிருக்காங்க. ஹிந்தியில் கொஞ்சம் பிஸியான ஆர்டிஸ்டாகவுமே இருந்திருக்காங்க. இவங்க மாடலாகவுமே பல மாடல் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. bigg boss season தேர்ட்டீனில் ஒன் ஆஃப் the contestant கலந்துக்கிட்டு ரசிகர்களிடையே ஒரு நல்ல வரவேற்புமே இவங்களுக்கு கிடைச்சிது. ஹிந்தி பிக் பாஸில் bigg boss season தேர்ட்டீனில் ஒரு நேர்மையான contestant மக்கள் மத்தியில் அறியப்பட்டவங்க தான் sefali அவங்க. அதனால தான் இவங்க இறுதிப் போட்டி வரைக்குமே போயிருந்தாங்க. இப்போது கரண்ட்டாக sefali அவங்க ஹிந்தியில் சைதானி ரஷ்மின்ற ஒரு சீரியல்லையும் நடிச்சிட்டு வராங்க. sefali அவங்களுக்கு பராக் அப்படிங்கிறவங்களோட ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தான் திருமணம் நடந்தது. மும்பையை சேர்ந்த இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயது ஆன நிலையில் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. மாரடைப்பு ஏற்பட்டு இவங்க மறைந்த செய்தி இப்போது வெளியான நிலையில் பல பிரபலங்களுமே இப்போது sefali அவங்களுக்கு அவங்கள அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் sefali அவங்களுக்கு எங்களோட அஞ்சலி செலுத்திக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆதரவை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சொல்லுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.